அன்பு உள்ளங்களுக்கு காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திலிளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் சனிக்கிழமை, நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி திருதியை காலை ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை, சதுர்த்தி பின்னிரவு நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் மிருகசீரிஷம் இரவு பத்து மணி மூன்று நிமிடம் வரை, பின்பு திருவாதிரை. நாமயோகம் சிவம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு சித்தம். கரணம் பத்திரை காலை ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை, பவம் பாலவம் பின்னிரவு நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு கௌலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஜீரோ. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஏழு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம். ராகு காலம் காலை ஒன்பது மணி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி ஏழு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. சிராத்த திதி சதுர்த்தி, சந்திராஷ்டமம் விசாகம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்னம் விசாகம் ஒன்று, சூரியன் விசாகம் ஒன்று, சந்திரன் மிருகசீரிஷம் இரண்டு, செவ்வாய் அனுஷம் இரண்டு, புதன் அனுஷம் மூன்று, குரு புனர்பூசம் நான்கு, சுக்கிரன் சுவாதி ஒன்று, சனி புரட்டாதி நான்கு, ராகு புரட்டாதி ஒன்று, கேது பூரம் மூன்று, மாந்தி விசாகம் நான்கு. லக்கினம் சூரியன் சுக்கிரன் துலாம், செவ்வாய் புதன் மாந்தி விருச்சகம், ராகு கும்பம், சனி மீனம், சந்திரன் ரிஷபம், குரு கடகம், கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.